திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கிந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. இந்த கர்மா அப்படின்னு சொல்லக்கூடியது வினை பயன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எல்லாமே ஒரு ஒரு மூட்டையை தூக்கிக்கிட்டு வந்திருக்கோம். எல்லாத்துக்குமே நல்லா தெரியும் யார் மூட்டை எத்தனை கிலோன்னு யாருக்கும் தெரியாது. கொண்டு வந்த மூட்டை தீந்து போச்சுன்னா திரும்பி போகணும், அவ்வளோதான் யதார்த்தம். இதை புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு குழந்தை பிறக்குது அப்படிங்கும்போது அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா தாத்தா பாட்டி, அதே போல் அத்தை மாமன் சித்தப்பா பெரியப்பா, இந்த மாதிரி பல உறவுகள் இருக்கலாம். எல்லா உறவுகளும் சேர்ந்து இந்த மூட்டையை தூக்க முடியுமா அப்படின்னா தூக்க முடியாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு மூட்டை வந்திருக்கும். அந்த மூட்டைக்குள்ளே என்ன விஷயம் இருக்கோ அது தீர்ற வரலும் அவங்களும் இங்கே இருப்பாங்க, அவ்வளவுதான். இங்கே பிறந்ததுக்கான உறவுகளாக வேணால் நீங்கள் நினச்சிக்கலாமே தவிர, பிறந்ததன் காரணமாக இந்த ஆத்மா உடனே அந்த ஆத்மா வரும் அப்படின்னு நினச்சா அது நம்முடைய அறியாமை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். உடன் பிறந்தவர்களே நம்முடன் வரமாட்டார்கள் அப்படிங்கும் போது, இந்த ஆத்மாவிற்கும் அதற்கும் பந்தமில்லாமல் போய்விடும் அப்படிங்கும் போது, பக்கத்து வீட்டுக்காரங்க, தூரத்து தெருக்காரங்க, என்னோட நண்பன், என்னோட உறவினர்கள், இப்படி நீங்கள் எந்த இடத்துலையுமே அதுக்கு உறவுகளை கொண்டாட முடியாது. பொதுவாக அதை பற்றின அடிப்படை புரிதல் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தெளிவு வேண்டும். ஏன்னா இந்த வினை பயன் அப்படிங்கிறது நம்ம நம்புகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜென்மத்தில் பார்த்தோம்னா யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தீங்கு செய்யாமல் வாழ்ந்து கொண்டு வருவோம். எப்படி அப்படின்னா, எப்போ நம்ம மனசுக்குள்ள சிவபெருமான் வந்துட்டு அப்படியே நிரந்தரமாக அமர்ந்து விடுகின்றாரோ அந்த மனது அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா பிரகாசமாக, எப்போ பிரகாசமாக மாறும் அப்படின்னா, அந்த மனசில் அன்பு அப்படிங்கிறது குடி கொண்டு விட்டால் அந்த மனசு வந்து ரொம்ப பிரகாசமாக மாறும். அப்படி பிரகாசமாக மாறிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அங்கே இறைவன் வீற்று இருப்பதை உணர்ந்து கொள்ளலாம். அப்படி வீற்று இருக்கிறார் அப்படிங்கும் போதே நமக்குள் இறைவன் இருக்கிறான் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். எப்போது நாம் அதை உணர்ந்து கொள்கிறோமோ, நம்ம மாதிரி தானே மற்றவங்களும். நம்ம முயற்சி பண்ணோம், நமக்குள்ளே இருக்கிற இறைவனை நம்ம கண்டு கொண்டு விட்டோம். அவங்க முயற்சி பண்ணல, இன்னும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் அந்த உயிர், அந்த உடலிலும் இருக்கின்ற உயிரில் யார் உறைந்திருக்கிறார்கள் என்றால் சிவம் உறைந்திருக்கிறது. அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் அதை யாரை பார்த்தாலும் சரிதான், அப்பாவை பார்த்தாலும் சரி, அம்மாவை பார்த்தாலும் சரி, தாத்தாவை பார்த்தாலும் சரி, உங்கள் குழந்தையை பார்த்தாலும் சரி, எந்த உறவுகளை பார்த்தாலும் நிதர்சனம் என்னன்னா உங்களுக்குள்ள உறைந்திருக்கின்ற அந்த சிவம் தான் அந்த உயிருக்குள்ளும் உண உறைந்திருக்கிறது அப்படிங்கிறத அப்போதைக்கு நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இப்போ ஒரு கஷ்டம் வருது, கஷ்டம் வருது அப்படின்னா, வீட்டில் ஒரு பண கஷ்டம் வருது அப்படின்னா நாலஞ்சு பேர் வந்து போராடி அதை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, இது கூட நம்ம சொல்லலாம், கஷ்டத்தை பகிர்ந்து அப்படின்னா எல்லா மூட்டையிலையும் அந்த கணக்கு இருந்திருக்கும், அவ்வளோதான். அதனால் ஆளு கொஞ்சமாக சம்பாரித்து கடன் அடைச்சிட்டு போயிடுவாங்க. ஒரு வீடு கட்டணும், எல்லாத்து மூட்டையிலையும் அந்த வினை இருந்திருக்கு, எல்லாம் சேர்ந்து வீடு கட்டுவாங்க. ஆனால் ஒரு உடலில் நோய் வருது, அந்த நோயை யாராச்சும் பங்கிட்டு கொள்ள முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஒரு மனசில் வருத்தம் வருது, அதே அளவுக்கு வருத்தம் இன்னொருத்தருக்கு போகுமா? போகாது. புரிஞ்சுக்குங்க, என் கஷ்டத்தை அம்மா புரிந்து கொள்ள முடியுமே தவிர அதே அளவில் அவர்களால் உணர்ந்து கொள்ளவும் முடியாது, அதை அனுபவிக்கவும் முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கென்று வந்த வினை மூட்டையில் என்ன இருக்கிறதோ அவரவர் அவ்வினை மூட்டையை மட்டும்தான் அவிழ்க்க முடியுமே தவிர மற்றவர்களுடைய சுமையை வாங்கி கூட சுமக்க முடியாது. தெளிவாக புரிஞ்சுக்கணும். அடியேன் இதை குறிப்பிடுவதற்கான காரணம் என்னவென்றால், எந்த வினை மூட்டையை நாம் கொண்டு வந்தோமோ அந்த வினை மூட்டையை நாம் தான் தீர்க்க வேண்டும், அனுபவித்தே தீர்க்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதில் நம்பிக்கை இல்லாதவங்க கடந்து போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வாங்கிட்டு வந்த மூட்டை வேற, நான் தூக்கிட்டு வந்த மூட்டை வேற. அப்போ எனக்கு ஒரு அனுபவம், உங்களுக்கு ஒரு அனுபவம். நான் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அனுபவத்தை நோக்கி நகர்கிறேன், நீங்கள் உலக வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்ற அந்த நோக்கத்தை நோக்கி நீங்கள் செல்கிறீர்கள். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஆன்மீகத்திலே வருபவர்கள் எதற்காக வருகிறார்கள் என்றால் தன்னை உணர்ந்து கொள்ள, தான் கொண்டு வந்த வினைமூட்டையில் என்ன இருக்கிறது என்பதை உணர்ந்து அதை அதை அப்படியே கரைச்சிட்டு மீண்டும் இறைவனடி சேர்வதற்காக, இறைவனை சென்றடைவதற்கான முயற்சி ஆன்மீகத்தில் இருப்பவங்க இருப்பாங்க. உலக வாழ்க்கையில் இருப்பவங்க என்னன்னா மூட்டை தான், மூட்டை நிறைய விஷயம் இருக்கும், அது நிறைய பொன்பொருள் சம்பாதிக்கணும், எல்லாமே இருக்கும், எல்லாம் வினை பயன் காரணமாக எல்லாம் சம்பாதிச்சுட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டு பல பேர் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி நிறைய வினைகளை இப்போ இன்னும் அந்த மூட்டையில் திருப்பி திருப்பி சேர்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மூட்டை கழியவே கழியாது. திருப்பியும் ஒரு மூட்டையாக கொண்டாதான் பத்து மூட்டையை தூக்கிட்டு போவோம். அந்த உலக வாழ்க்கை மீது ஈடுபாடு கொண்டவர்கள் பார்க்கணும், அப்படியே கடந்து போயிடணும். உண்மைதான் எல்லாம், ஆனால் கடந்து போயிடணும். அப்படி கடந்து போகின்ற தன்மை நமக்குள் வந்து விடுகிறது அப்படின்னாலே அது ரொம்ப சிறப்பான விஷயம். ஓ, ஒரு உணர்வுக்காக அடியேன்னு சொல்வது தான். யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் இறை தரிசனத்தை பெற்றிருக்கிறீர்கள். நான் இவ்வாறு இறை தரிசனம் பெற்றேன் என்று நீங்கள் எடுத்து கூறுகிறீர்கள் அடியேனிடம். அடியேனுக்கு அதன் மூலமாக என்ன கிடைக்கக்கூடும்? ஒன்றும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. என்னன்னா ஒரு வியப்பு, அடாடா பரவாயில்லையே இறை தரிசனத்தை பெற்றிருக்கிறார்களே. நீங்கள் சொல்லலாம், இப்படி எப்படி எல்லாம் உருவகப்படுத்தலாம். அடியேன் அந்த உணர்வை அனுபவிக்க முடியுமா? முடியாது.
அடியேன் உள்ளத்திலே என்ன மாற்றம் நிகழ்கிறதோ, அடியேன் இந்த உடலிலே என்ன மாற்றம் நிகழ்கிறதோ அதை அடியேன் மட்டும்தான் உணர முடியும். இதுதான் வினை, இதுதான் வினை. எனக்கு கால் வலிக்கிறது என்று கூறுகின்றேன், இவ்வாறு வலிக்கிறது, இவ்வளவு அதிகமாக வலிக்கிறது என்று கூறினால் உங்களால் அதை உருவப்படுத்த முடியுமே தவிர அதை அனுபவிக்க முடியாது. இது யதார்த்தம், இதை புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா உயிர்களுக்குள்ள ஒற்றுமை அப்படிங்கிறது இதுதான். அந்த வலி நமக்கு வரும்போது தான் தெரியும், மற்றவங்களுக்கு வரும்போது அது ஒரு வலி அப்படிங்கிற வார்த்தையாக தான் தெரியும். ஒரு சந்தோஷம் நமக்கு வரும்போது தான் தெரியும், மற்றவங்க அதை சந்தோஷப்படுறாங்க அப்படிங்கும்போது அதுவும் ஒரு வார்த்தையாக தான் நம்மை கடந்து போகும். எதற்காக அடியேன் இதை குறிப்பிடுகின்றேன் என்றால், நிறைய இடத்துல சொல்லுவாங்க, இந்த சாமியாரை போய் பார்த்தோம் எங்கள் கஷ்டத்தை போக்கிட்டார், அந்த சாமியாரை போய் பார்த்தோம் கஷ்டத்தை போக்கிட்டார், அப்படி இப்படின்ட்டு. எந்த சாமியாரும் யார் கஷ்டத்தையும் போக்க முடியாது. இறைவன் திருவருள் இருந்தால் இறைவனே ஏதேனும் வடிவம் எடுத்து வந்து நமக்கு அருட்கருணை புரிந்தால் ஒழிய எந்த வினையும் போகாது. அப்படியே வந்து அருட்கருணை புரிந்தாலும் என்னன்னா இந்த உடம்புல இருந்து உன்னால் தாங்க முடியல, அதனால இதை விட்டு வா அப்படின்னு வேணா சொல்லலாமே தவிர அந்த வினையும் மீண்டும் நீங்கள் தான் அனுபவித்தாக வேண்டும், நான் தான் அனுபவித்தாக வேண்டும். இது யதார்த்தம். இதை புரிந்து கொள்வதற்கான பக்குவம் வேண்டும். ஏன்னா இயற்கையின் நியதி யாருக்காகவும் மாறப்போவது கிடையாது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, இயற்கையின் நியதி யாருக்காகவும் மாறப்போவது கிடையாது. அப்படி இருக்கையில நமக்கான அந்த வினை பயன் அப்படிங்கிறது நாம் அனுபவித்தாக வேண்டியது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ இறைவனுக்கு அர்ச்சனை பண்ணுகின்றோம், அபிஷேகம் பண்ணுகின்றோம், நம்ம வினை பயன் தீர்ந்துடுமா? தீர்ந்துடுமா? யதார்த்தமாக கேட்டு பாருங்க, மனசுக்குள்ள விடை கிடைக்கும். இறைவன் மீது அன்பு செலுத்துகின்றோம், இறைவனே கதி என்று இருக்கின்றோம், வினை பயன் தீர்ந்து விடுமா? பதில் உங்களுக்குள் கிடைக்கும். அதே இன்னொரு விஷயத்தை பற்றி யோசிச்சு பாருங்க. எந்த வினை நம்மை நோக்கி வருகிறதோ அந்த வினையிலிருந்து தப்பித்து கொள்ளாமல் அந்த வினையை அனுபவிக்கின்றோம். இறைவன் கொடுக்கின்றார், நான் அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற வினையை நாம் அணுகுகின்றோம், அனுபவிக்கின்றோம். அப்படிங்கும் போது என்ன நிகழும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. இந்த புரிதல் நமக்குள்ள ஏற்பட்டு விட்டால் போதும். இந்த புரிதல் நமக்குள் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். அந்த மாற்றம் ஒரு பெரிய தெளிவை உங்களுக்குள் கொண்டு வரும். அப்ப புரிஞ்சுக்குவோம், நம்முடைய வினை பயனை நம் குழந்தைகள் அனுபவிப்பார்களா? மாட்டார்கள். நம் குழந்தைகள் கொண்டு வந்த வினை பயனை நம்மால் அனுபவிக்க முடியுமா? முடியாது. யாரோ ஒருவர் சந்தோஷப்படுகின்றார், அதை பார்த்து நான் சந்தோஷப்பட முடியுமா? முடியாது. யாரோ ஒருவர் துக்கப்படுகிறார் என்பதற்காக நான் துக்கத்தில் ஆழ்ந்திருக்க முடியுமா? முடியாது. ஒருவேளை துக்கப்படுகின்றேன் என்றால் அதுவும் எனது வினை பயனாக இருக்குமே தவிர அவரது வினை பயனை நான் அனுபவிக்கின்றேன் என்று நீங்கள் பொருள் கொள்ளவே கூடாது.
இந்த இயற்கை நியதியிலே எதுவும் மாறாது. பின் எப்படி அதிலிருந்து மீண்டு வருவது? வருகின்ற வினையை அவ்வாறே ஏற்றுக்கொண்டு இறைவன் சித்தம், இறைவன் செய்கின்றான், இது இறைவனின் செயல், நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன் என்ற மனப்பக்குவத்துடன் ஒரு வினையை அணுகும் பொழுது அதில் உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து அதில் அறத்தின் பால் நாம் செயல்படும் பொழுது கண்டிப்பாக நாம் கொண்டு வந்த மூட்டையை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்க்க முடியும். இதற்கிடையில தன்னை உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம், இறைவன் மேல் ஒரு நாட்டம் வந்துவிட்டாலே நாம் யார் என்ற கேள்வி வந்துடும், நம்மை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற கேள்வி வந்துவிடும், அதனை நோக்கிய பயணமும் ஆரம்பித்துவிடும். அவ்வாறு ஒரு வினை ஆரம்பிக்கிறது அப்படிங்கும்போது அது இறைவனின் கருணை பார்வை. அந்த கருணை பார்வை கிடைத்துவிட்டால் தான் யார் என்பதை ஒரு உயிர் உணர்ந்து கொண்டது என்றால் மேலும் சில சாத்தியமான விஷயங்கள் அந்த உயிருக்கு நடக்கக்கூடும். அதன் விளைவாக அந்த திருவருட்கருணையின் காரணமாக இறைவனை உணர்ந்து கொண்ட அந்த உயிர் இறைவனுடன் கலக்க போராடும். பொதுவாக ஆன்மாக்கள் தனது இயல்பிற்கு தகுந்தாற்போல இறைவனை அறியும். தான் இருக்கின்ற நிலை எதுவோ அதனின்றே இறைவனை அறிய முற்படும் அப்படின்னா அதில் மாற்று கருத்தே இல்லை. நம்ம சிவபித்தன் சேனல்ல நிறைய விஷயங்களை இறைவனை அறிதலை பற்றி சொல்லியிருப்போம். கண்டிப்பாக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமும் அதுதான். இறை அறிதல் அப்படிங்கிறது தன்னைத்தான் அறிதல் அப்படிங்கிறது பொருளாகும். நிறைய அதையும் கேட்டிருந்தாங்க, தன்னை அறிதல் அப்படின்னு சொல்கிறோமே அது எவ்வாறு அறிய முடியும் அப்படிங்கிறத கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி இந்த தொகுப்பில் நம்ம பார்க்க இருக்கோம். அதில் முதலில் தன்னை அறிதல் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது தான் ஏன் பிறந்தோம் அப்படிங்கிற அந்த கர்மான்னு சொல்லுவோம் இல்லையா, எதற்காக பிறந்தோம்னு தெரிந்து கொள்ளுங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சரி, எப்படிப்பா அது தெரிஞ்சுக்கிறது? யாராச்சும் வந்து சொல்ல போகிறாங்களா? கிடையாது. இறைவன் காட்டுகின்ற வழி அது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஆன்மாவிற்கு ஏற்றாற் போல இறைவன் எவ்வாறு தன் காட்சியை அளிக்கின்றார் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாக நமது சிவபித்தனோட இந்த சேனலோட முக்கிய எண்ணமே பார்த்தீங்கன்னா உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம். இறைவனை ஆங்காங்கே சென்று தேடுவதை தவிர்த்து அமர்ந்த இடத்திலே உணர்ந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான். அதன் அடிப்படையில தான் முதலாவது கருத்து. பொதுவாக தன்னை அறிதல் அப்படிங்கிறது அமைதியாக உட்காந்து யோசிக்கிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா தன்னை அறிதலின் உயர்நிலை அது. ஒரு குறிப்பிட்ட பக்குவம் வந்ததற்கு பிறகு அமைதியாக அமர்ந்து உள்நோக்கும் போது உள்ளிருக்கின்ற அந்த அமைதியை உணரும் பொழுது நம்மை நாம் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது ஆழ்ந்த கருத்து. அதற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
இப்ப பொதுவா எந்த வினையாற்றினாலும் சரி, சில கஷ்டம் வரும், சில இடத்துல சந்தோஷம் வரும், சில இடத்துல ரெண்டுமே கலந்து வரும். இந்த மாதிரி எந்த நிலை வந்தாலும் சரி, அந்த நிலையை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளுதல் ரொம்ப கடினமான விஷயம். இது நம்ம நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு வினை நடக்கிறது என்றால் அவ்வினையை வருவது போலே ஏற்றுக்கொள்வது. ஏன்னா இது எல்லாம் இறைவனால் தீர்மானிக்கப்பட்டு பின்னி பிணைக்கப்பட்டவை. இப்ப இந்த இடத்துல நம்ம ஆறாவது அறிவை பயன்படுத்துறோம், ஏன் இந்த வினை வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வினையை வந்தவாறே ஏற்றுக்கொள்ளும் பொழுது அடுத்த வினையானது நடக்க ஆரம்பிக்கும். இதற்கு நாம் எதிர்வினை புரிகின்றோம் அப்படின்னா இன்னும் வினைகள் அதிகமாகி கொண்டே இருக்கும். சில இடத்துல பிரச்சனைகள்ல போகும், அது இன்னும் பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். இந்த மாதிரி வருவதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வினை அந்த நிமிடத்தோடு முடியக்கூடியதாக இருந்திருக்கும். அவ்வாறு நாம் அந்த வினையை முடித்து கொண்டோம் என்றால் நாம் வந்த வேலை என்னவோ அதை நோக்கி அடுத்தடுத்து நாம் போவோம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு பெரிய வேலை நிற்கும். பெரிய வேலைன்னா இந்த உலகத்துல பல ஆயிரம் கோடி பேர் பிறந்திருந்தாலும் ஒரு சில மாற்றங்களை ஒரு சிலரால் தான் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறது தான் விதி. அந்த ஒருத்தர் நீங்களாக இருக்கும் பொழுது வருகின்ற எல்லாவற்றையும் நாம் மனமுவந்து ஏற்றுக்கொள்கின்றோம். கீதையில சொன்ன மாதிரி கடமையை செய் அப்படின்னு சொல்லுவாங்க, பலனை எதிர்பாராதே. அது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொன்னாலும் நீங்க செய்யற வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கான பலன் என்ன வந்தாலும் சரி, அதை நம்ம அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடாது. அடுத்து என்ன வேலைங்கிறத தேடி செய்து கொண்டே இருக்கின்றோம். அப்படிங்கும் போது ஒரு உயரிய கொள்கை நம் கண்களிலே தென்படும். யாருமே செய்யாத ஒரு விஷயமாக இருக்கும். அதை இறைவன் நம் கண்களுக்கு காட்டுவார். அது அமைதி நிலையில்தான் ஒருத்தர் உணர்ந்து கொள்ள முடியும் நமக்கு என்ன வேலை அப்படிங்கிறது. அப்ப அவர் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி பக்குவமாகும் பொழுது அவருக்கு ஒரு உயரிய கொள்கை அப்படிங்கிறது கண்ணில் தென்படும். அந்த வேலைக்காக தான் இந்த பூமிக்கு நாம் வந்திருக்கிறோம்ங்கிறது அப்பதான் புரிய வரும். இதை உட்கார்ந்து அமைதியா யோசிச்சிங்கன்னா தான் இதோட விளக்கம் அல்லது இதனுடைய ஆழ்ந்த கருப்பொருள் அப்படிங்கிறது தெரிய வரும். உண்மை பொய் ரெண்டு விஷயம் இருக்குங்க. அதை வந்து அவ்வளவு எளிதாக நம்ம பிரித்தே பார்க்க முடியாது. அந்த உண்மை பொய்யை பிரித்து பார்த்து விட்டால் கண்டிப்பா நமக்கு கிடைக்க வேண்டியவை கிடைத்துவிடும். இதுக்கு உதாரணமா சொன்னோம் அப்படின்னா நம்முடைய சிவபித்தன் சேனல் இது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காணொளிகள் வந்து நம்ம கொடுக்கின்றோம். இது இறை கட்டளையின்படி நாம் கொடுக்கின்றோம். சில அடியார் பெருமக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அப்படியே எடுத்து இன்னொரு அதோ பிம்பம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பிரதிபலிக்கின்ற தன்மை அப்படிங்கிற மாதிரி எடுத்து இன்னொரு இடத்துல போட்டு அதை கொண்டு வர்றாங்க. இப்ப இது எல்லாம் வரும் பொழுது சில பேருக்கு தேடுதல் இருக்கும், இதனுடைய ஆரம்பம் எங்கு அப்படின்னு அதை தேடி கண்டுபிடித்து விடுவார்கள். சில பேர்னால கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா பார்க்கறதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்பிடுவாங்க. இது மட்டும் இல்லை, நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயமும் அப்படித்தான். இதனுடைய ஆணிவேர் அப்படிங்கிறது வேற எங்கோ இருக்கும். நம் வேரை அறியாமல் மேலிருக்கின்ற மரத்தை மட்டும் பார்த்து இதுதான் உண்மை என்று எண்ணிவிட்டோம் அப்படின்னா நம்ம பயணம் அப்படிங்கிறது நிறைவடையாமல் போய்விடும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான உண்மை. அப்ப அந்த ஆணிவேரை தேட ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த ஆணிவேரின் மூலமாக ஆதியும் அந்தத்தையும் அறிந்து கொள்ள முடியும். அப்ப இறைவனுடைய அந்த அருட்பெரும் கருணையை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் இறைவனை பற்றி அனைத்தையும் அறிவதற்கு தயாராக இருக்க வேண்டும் முதலில். அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்பதான் நம்ம ஏன் பிறந்தோம் அப்படிங்கிறதோட அர்த்தம் நம்மால் உணரப்படும். ஒன்று. இரண்டாவது மிகப்பெரிய விஷயம் என்னவென்றால், நம் ஆன்மா எவ்வாறானது, நம் மனமானது எப்பேற்பட்டதுங்கிறத பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே. ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, பல பிரிவுகளாக இருக்கிறாங்க. சாதாரணமா ஒரு மனுஷன் இன்ப துன்பங்களுக்கு உட்பட்டவன். இன்பம் வந்தா அழுவாரு, துன் இன்பம் வந்தா சந்தோஷமா இருப்பாரு, துன்பம் வந்தா அழுவார். அது அவருடைய இயல்பு, அதுல மாற்று கருத்தே இல்லை. இதுல அடுத்த நிலைக்கு போறாங்க அப்படிங்கும் போது ஆஹ் கொஞ்சம் ஆஹ் தாமதிச்சு அல்லது பொறுத்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க, ஏன் நடக்குது அப்படிங்கிறத பத்தி யோசிச்சு முடிவெடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க அடுத்த நிலையில இருக்கக்கூடியவங்க. இன்னொரு நிலை பார்த்தீங்க அப்படின்னா எதையும் நன்கு ஆராயக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த மூன்று நிலைகளிலே நம் ஆன்மாக்களை பிரித்து விடலாம். இப்ப சாதாரணமா இருக்கிறவங்க எது நடந்தாலும் அதுல ஆயிரத்தெட்டு கேள்விகள், இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு போயிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி போகும்போது இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொன்னதுமே ஆம் இருக்கிறார் அப்படின்னு நம்பிட்டோம்னா நம்ம சாதாரண ஆட்கள். இப்ப வந்து நமக்கு உதாரணத்திற்கு ஒரு ஆலயத்தை காட்டி அந்த ஆலயத்தில் தான் இறைவன் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த ஆலயத்தில் மட்டும்தான் இறைவன் இருக்கிறார் அப்படின்னா சாதாரணமானவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஒரு கட்டம் மேலே போய் அங்கு மட்டும் இல்லை, எங்க ஆலயத்தில் மட்டும் இறைவன் இல்லை, எல்லா இடங்களிலும் இருக்கிறார் அப்படின்னு ஒருத்தங்க சொல்றாங்க அப்படின்னா அப்ப அதனை புரிந்து எல்லா இடங்களிலும் இருக்கின்றார் என்பதை நம்புவது அடுத்த வகை. இன்னொன்னு ஆழமாக நம்புவது, எல்லா உயிரினமாகவும் எல்லா உயிராகவும் எல்லா பொருட்களாகவும் இருக்கின்றார் அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிகின்றார்கள் அல்லவா, அவர்கள் மூன்றாவது ரகம். அவர்கள் தான் இந்த சித்தர்கள் அளவுக்கு சொல்லக்கூடியது. எல்லா விஷயத்தையும் ஆராய்ந்து எல்லா பொருட்களிலும் எல்லா இடங்களிலும் இறைவன் இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளும் தன்மையை பெற்றவர்கள் அந்த ஒரு ஆராய்ச்சியாளர்கள் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், உயர்ந்த தன்மையுடையவர்கள். அப்ப அந்தந்த ஆன்மா பக்குவத்திற்கு ஏற்றாற் போல இறைவன் காட்சி தருகிறார். ஒருத்த ஒருத்தங்க ஆலயத்துல அந்த சிற்பத்துல இறைவன் இருக்கிறார் நினைச்சா அந்த ஆத்மாவுக்கு அந்த சிற்பம் தான் இறைவன். ஒருத்தருக்கு சிற்பத்துல இல்லை, அப்ப வேற ஏதாவது ஒரு இடங்கள்ல இறைவன் இருக்கிறார்னு சொன்னா அவங்களுக்கு அந்த இடத்தில் தான் இறைவன். இன்னும் கொஞ்சம் மேம்பட்டவர்கள் நம் மனதிற்குள்ளே இறைவனை காண முடியும் அப்படின்ட்டு நம்புறோம் அப்படின்னா அந்த மனது தான் இறைவனாகிறார்கள். இன்னும் சில பேர் ஆராய்ந்து எல்லா இடங்களிலும் இறைவன் வியாபித்திருக்கின்றார், எல்லா உயிராகவும் இருக்கிறார், எல்லா பொருளாகவும் இருக்கிறார் அப்படிங்கும்போது ஆராய்ந்து ஆராய்ந்து பார்க்கின்ற பொருள்களை எல்லாம் இறைவனாக பார்க்கக்கூடிய தன்மையை பெற்று விடுகிறார்கள். அப்படிங்கும் போது அவர்கள் ஒரு உயர்ந்த நிலையை அடைகிறார்கள். இந்த ஆன்மாக்கள் அவ்வளவுதான். நான் இறைவனை கல்லா பார்க்கிறேனா, காற்றா பார்க்கிறேனா, ஒளியா பார்க்கிறேனா, என்னுள் இருக்கக்கூடிய ஜோதியாக பார்க்கிறேனா அப்படிங்கிறது எனது ஆன்மாவின் பக்குவத்திற்கு தகுந்தாற் போலதானே தவிர பிறர் சொல்வது போல இறைவன் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இல்லை. அவரவர் மனநிலைக்கு ஏற்றாற் போல இறைவன் இருக்கின்றார். ஆன்மீகவாதியாக இருக்கின்றார். சிற்பத்திலே இறைவன் இருக்கிறார் என்று நம்பும் போது சிற்பமாகவே இறைவன் இருக்கின்றார். இன்னும் ஒரு படி மேலே போய் யோகம், தியானம், தவம், தவத்தின் மூலமாக இறைவனை அடையலாம்னா அவங்களுக்கு தவத்தின் வடிவிலே இறைவன் இருக்கின்றார். வேள்வி செய்வதன் மூலமாகத்தான் இறைவனை அடைய முடியும்னு நினைக்கிறவங்களுக்கு வேள்வி மூலமாகவே இறைவன் தனது காட்சியை தருகின்றார். உண்மையான அன்பு மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அன்பின் வழியாக காட்சி தருகின்றார். கடவுளே இல்லை என்று சொன்னாலும் அந்த கடவுளே இல்லை என்ற எண்ணத்தை உண்டாக்கி அதன் வலிமை பெறச் செய்து அந்த வலிமை பெற்ற எண்ணத்தின் மூலமாக இறைவன் அங்கு காட்சி தருகின்றார். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில அவரவர் பக்குவத்திற்கேற்றாற் போல அந்த மனநிலைக்கு ஏற்றாற் போல தன் இருப்பை இறைவன் உணர்த்தி கொண்டேதான் இருப்பார் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்ம எந்த பெயர்ல இறைவனை அழைத்தாலும் சரி, நாம் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் சொல்லலாம், ஒவ்வொரு திருநாமத்தை சொல்லலாம். எல்லா திருநாமமும் இறுதியில் எங்குதான் சென்று நிற்கப் போகிறது என்றால் இறைவனிடம்தான் சென்று நிற்கப் போகிறது. இறைவன் ஒருவரே, அவர் உருவமற்றவர், ஆதி அந்தமும் இல்லாதவர், குறியற்றவர், குணமற்றவர். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவருக்குன்னு உணர்ச்சிகள் ஏதேனும் இருக்குமா? இருக்காது. இருந்தால் மனிதராகி விடுவாரே. அதையெல்லாம் கடந்த நிலையிலே இருக்கின்ற இறைவனை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அந்த இறை பக்குவத்தை நாமும் அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் அதுல உள்ள சூட்சமம்.